நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பல்வேறு அரசியல் தலைவர்கள், வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நாகை நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் சுர்ஜித் சங்கர் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளான வேப்பஞ்சேரி பகுதியில் வாக்குச் சேகரிப்பிற்கு வருகை தந்த அவருக்கு மீனாட்சி பவன் உரிமையாளரும் வேப்பஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவருமான சிவ அகிலன் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பெண்கள் ஆராத்தி எடுத்து திலகமிட்டனர். தொடர்ந்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்குச் சேகரிப்பின் போது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிராகரிக்கப்பட்ட ஒரு பகுதியாக நாகப்பட்டினம்.
டாக்டர் சுர்ஜித் சங்கர் வழக்கறிஞர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற
உங்களிடத்துல இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு கேட்பார்கள். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குன்னலூர் ஊராட்சி சார்ந்து, விவசாய தொழிலாளர்கள் சார்ந்து விவசாய கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த நிறைய திட்டங்கள் இருக்கின்றன. அதை நான் பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் பாராளுமன்றத்திற்கு வெளியேயும் எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் நிச்சயமாக அந்த திட்டங்களை கொண்டு
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.